ரொம்ப பாவம், குழந்தைகள்லாம் கூட தூக்கிட்டு அப்படி அவசரப்பட்டு போடும்போது நம்மளுக்கே ஒரு ஐயோ என்னடாப்பா இப்படி இருக்குன்னு ரொம்ப அவதியா, அதாவது சொல்ல முடியாத துக்கமா இருந்தது எனக்கே. கடைக்கு போனேன், அங்க ஒரு முஸ்லீம் அவர் நினைக்கிறேன் நான். அவர் சொன்னார், ஏதோ ஒரு முஸ்லீம் இங்க நடத்துறாங்க, மெடிக்கல் கேம்ப் நடத்துறாங்க, நீங்க போங்க, 8 o'clock வரைக்கும் இருக்குன்னாங்க. அதுக்காக வீட்டுக்கு போயிட்டு உடனே ஓடி வந்தேன். நல்ல வேளை ஒருத்தர் வர ஒருத்தர் நீங்க வாங்கம்மா, இவ்வளவு நல்ல பெருமையா இருக்கு சார்.
6 வீடு தான் இருக்கு, ஆள் இல்லையே. ஆள்லாம் இப்ப ஏன் சொன்னாங்க, அங்க சொன்னாங்க நாங்க அந்த வீடு காலி பண்ணி போறோம்னு.
அது நீங்க வந்து எல்லாரும் ஒருத்தி எங்களுக்கும் பார்த்து பண்றது ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் கிரேட் அது. ஏன்னா காடோடைய எழுது உங்களுடைய, எங்களுக்கு வந்து கோவில் டெம்பிள் மாதிரி, உங்களுக்கு வந்து மசூதி மாஸ்க், அதனால ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் இன்னும் மேல மேல நீங்களாம் நல்லா இதா இருக்கணும், நல்லா வாழ்த்துறேன் நான். அவ்வளவுதான்.
பேர் கீதா. ஆனா என் பொண்ணு ரொம்ப பாதிக்கப்பட்டா.
இந்த அம்மா கொடுத்துருங்க, அந்த அம்மா கொடுத்துருங்க.
ஆனாலும் பாதிக்கப்பட்டாலும் அந்த அளவுக்கு இது இல்ல. கொஞ்சம் சின்ன குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டா.
ஆமாமா கண்டிப்பா. யார் எங்க இருக்காங்க எங்க இல்லைன்னு தெரிய மாட்டேங்குதுல்ல.
எல்லாம் எல்லா பொருளும் போயிடுச்சு அவளுக்கு. எனக்கு அவ்வளவு தூரம்லாம் செகண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்தது, ஆனா செகண்ட் ஃப்ளோர்ல வரல. நான் வந்து நியூ காலனில இருக்கேன், அவ காரணி தோட்டத்துல இருக்கிறா.
இல்ல இல்ல, இது டிவிக்கு, ஏன் டிவிக்கு
எல்லாம் அதை வந்து இப்போ கிளீன் ஆயிடுச்சு. உங்களை மாதிரி உள்ளவங்க தான் எல்லாம் கொடுத்து கெடுத்து செஞ்சாங்க. நானே வாங்கியிருக்கேன் அவங்கள்ட்ட ரைஸ், முந்தான ரைஸ் வாங்கினேன்.
உங்களதான் ஃபுல்லா எடுத்திருக்கீங்க.
அதோ குழந்தை கூட ட்ரெஸ் தரேன் வந்து வாங்கிக்கன்னு சொன்னாங்க. இங்க நான் வரல. ஆனா குழந்தைக்கு பத்தி பிரச்சனை இல்லை. ரொம்ப பாதிப்பட்டா. உங்க இது எல்லாம் வந்து நீங்க எங்க தெருவெல்லாம் கிளீன் பண்ணாங்க. ஆமா, நானே இப்ப இருக்கேன். இன்னைக்கு நான் வேலைக்கு போல, நான் அட்வொகேட் வீட்டுல அக்கௌண்ட்ஸ் இது பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தேன் எல்லா இடத்துலயும் வந்து கிளீன் பண்ணாங்க, கிளீனா இருக்கு. முஸ்லீம் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். அதனால நீங்க இதை இவ்வளவு தூரம் செஞ்சு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப இது சந்தோஷம். யாரும் செஞ்சு நான் பார்த்தது இல்லை. இது இப்பதான் புதுசா பாக்குறேன்.